ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. யாரெல்லாம் Mahitha sri சேனலை subscribe பண்ணி அவங்களாம் மறக்காமல் subscribe பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை யாரெல்லாம் subscribe பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி. இன்றைக்கி வந்து என்னோடய ரொட்டீன் பிளாக்கோட கூடவே வந்து ஒரு மோட்டிவேஷன் தான் சொல்ல போகிறேன். என்ன மோட்டிவேஷன் அப்படின்னாக்கா, ஆஸ் ஏ பேரண்ட்டாக குழந்தைங்களுக்கு வந்து நாம் எந்த மாதிரியான விஷயத்த சொல்லி கொடுக்கணும் அப்படின்னாக்கா, இன்கேஸ் ஒரு வீட்டில் பையன் பொண்ணு இருக்கிறாங்க அப்படின்னாக்கா, பையன் வேலை செய்யக்கூடாது, பொண்ணு மட்டும் தான் வேலை செய்யணும் அப்படின்ற மோட்டிவேஷனை விட்டுட்டு ரெண்டு பேருமே வேலை செய்யணும், பையனும் சரி பொண்ணும் சரி ஈக்குவல் ப்ரியாரிட்டி தான், ரெண்டு பேருமே வேலை செய்யணுன்றதை சொல்லி கொடுக்கணும். நிறைய பேரண்ட்ஸுங்க வந்து அதை சொல்லிக் கொடுக்கறதில்ல. ஏ அவன் பையன் அவன்லாம் வேலை செய்ய மாட்டான் அப்படின்னு தான் சொல்லி கொடுக்குறாங்களே தவிர பொண்ணு நீ தான் செய்யணும் அப்படின்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த மாதிரிலாம் சொல்லி கொடுக்காம எப்படி இருக்கணும் அப்படின்றத அட்லீஸ்ட்டு பெருக்கிற வேலை இல்லைனாலும் அட்லீஸ்ட்டு சின்ன சின்ன ஹெல்ப் வந்து பையனுங்களுக்கும் வந்து சொல்லி கொடுக்கணும்னு சொல்ல வரேன். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு வேலைக்கு 20 பேர், 30 பேர், 40 பேர், 50 பேருன்னு போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய வந்து போட்டி நிறைஞ்ச உலகமாக இருக்குது. ஸோ அதெல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி வர்றது தான் நம்மளுடைய குழந்தைங்க. அந்த குழந்தைங்களுக்குடைய மனநிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு அந்த வேலை பிடிச்சிருந்தா மட்டும் செய்யட்டும், பிடிக்கல அப்படின்னா அதை விட்டுடுங்க. ஃபோர்ஸ் பண்ணி அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே திணிக்காதீங்க. ஒரு தடவை சொல்லுங்கள், உங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்லுங்கள். அவங்களுக்கு அது ஓகே அப்படின்னு பட்டுச்சுன்னா அவங்க செய்யட்டும், இல்லைன்னா விட்டுடுங்க. அவங்களுக்குன்னு தனியாக ஒரு திறமையை வந்து உருவாக்கிறதுக்கு பேரண்ட்ஸ் வந்து கற்றுக் கொடுக்கணும். டான்ஸோ பெயிண்டிங்கோ சிங்கிங்கோ ஏதோ ஒரு காம்படிஷனில் அவன் கலந்து ஜெயிக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவனை வந்து சியரப் பண்ணுங்கள், மோட்டிவேஷன் பண்ணுங்கள். இன்கேஸ் ஃப்யூச்சரில் அது இல்லைனாலும் அவன் வந்து இதில் வந்து அவன் வந்து ரொம்ப வந்து நல்லா பிரகாசமாக ஆகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது, ஒரு ஃபேமஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குதுன்னு தான் சொல்ல வரேன். அது மட்டும் இல்லாமல் பெற்றவங்க வந்து எப்பவுமே சரி பிள்ளைங்க மேலே ஒரு கண் இருக்கட்டும். கண் இருக்கட்டும் அப்படின்னா 24 ஹவர்ஸும் அவங்கள கண்காணிக்கிறதே வேலையாக வச்சுன்னு இருக்கக்கூடாது. அதாவது விட்டு பிடிக்க சொல்கிறேன். எந்த இடத்துல பிடிக்கணுமோ அந்த இடத்துல பிடிக்கணும், எந்த இடத்துல விடணுமோ அந்த இடத்துல லூஸ் விடணும். இதுதான் நான் வந்து ஒரு பெற்றவங்க வந்து பிள்ளைங்க மேலே கண் வைக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுறேன். அது மட்டும் இல்லாமல் நான்லாம் வந்து சின்ன வயசில் நிறைய வெளியில் விளையாடிருக்கேன். ஒரு குறிப்பிட்ட சர்டைன் ஏஜுக்கு மேலே எனக்கு வெளியில் போகிறதுக்கு பிடிக்காது, விளையாடுறதுக்கு தோணாது. அந்த மாதிரி சர்டைன் ஸ்டேஜில் ஸ்டாப் ஆகிட்டேன். இப்போ இருக்கிற குழந்தைங்க வந்து டிவி, அதே மாதிரி மொபைலு, கேமு இப்படின்ற காலகட்டத்துக்கு தள்ளப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி இருக்காமல் நல்ல மனிதர்கள் யார், கெட்ட மனிதர்கள் யார், யார் யார் எப்படிப்பட்டவங்க, அவங்களோட முகத்தை பார்த்து எப்படி தெரிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக் கொடுங்க பசங்களுக்கு. அதே மாதிரி பொம்பளை பிள்ளைங்க இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக் கொடுங்க. சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது, அவசியமானதும் கூட. அதே மாதிரி சின்ன பிள்ளைங்களா இருந்தது அப்படின்னாக்கா அவங்களுக்கு அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் மட்டும் மறக்காமல் சொல்லி கொடுத்துருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thanks for watching my YouTube channel.